நான் என்று சொல்ல எனக்கொன்றும் இல்ல, திறமன்னு சொல்ல என்னிடம் எதுவும் இல்ல.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் எண்பத்தி நான்கு, இறைவார்த்தை பதினொன்று. மாசற்றவர்களாய் நடப்பவர்களுக்கு நன்மையானவற்றை வழங்குவார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நீங்கள் இறைவனுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை, இறைவனுக்கு பிடித்த வழியில் நடந்தீர்கள் என்றால் நிச்சயமாக இறைவன் உங்கள் வாழ்வில் நன்மையானதை செய்வார். எத்தனை தீமைகள் மற்றவர் உங்களுக்கு செய்தாலும் எதுவும் உம்மை அணுகாதபடி ஆண்டவர் உங்களை பத்திரமாய் காப்பார். ஏனென்றால் நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆகையால் இறைவன் உங்களை எதுவும் அணுகாதபடி அவர் காத்துக்கொள்வார். இறைவனை மட்டும் நம்புவோம், அவருக்கு உகந்த நெறியில் வாழ்வோம். ஆமேன். God bless you.
தகுதியில்லா என்னை உயர்த்தினது உங்க கிருப. தகுதியில்லா என்னை உயர்த்தினது உங்க கிருப. உங்க கிருபை இல்லேனா நானும் இல்ல, உங்க தயவு இல்லேனா நானும் இல்ல.